Chavakachcheri வைத்தியசாலை சூழலில் போராட்டம் முடங்கியது ஏனையின் வீதி. ரஷ்யாவில் சிக்கியுள்ள இலங்கையர்களை மீட்பதில் புதிய சிக்கல். இலங்கைக்கு கிடைத்துள்ள பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள். சிறைச்சாலைக்குள் கிருணிகாவின் பரிதாப நிலை வெளியான தகவல். வேலை நிறுத்தம் தொடர்பில் ஆசிரியர் சங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. சம்பந்தனின் துரோகங்களுக்கு கிடைத்த வெகுமதி, தமிழ் தேசிய அவதானிப்பு மையம் அறிக்கை. ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் கோரி இன்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கை, அமைச்சர் ஜீவன் அறிவிப்பு. வவுனியாவில் கட்சி ஆதரவாளர்களுடன் டக்ளஸ் கலந்துரையாடல். குற்றப்புலனாய்வு பிரிவினர் என்னை துன்புறுத்துகின்றனர், குற்றம் சுமத்தும் பியூமி கன்சமாலி.
தொடர்பான விரிவான செய்திகள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் ஏனையின் வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் ஏனையின் வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதன்போது ஏனையின் வீதியூடான போக்குவரத்து பெருமளவில் பாதிக்கப்பட்டது. வீதியை மறித்து போராடுவது சட்டவிரோதமானது என போலீசார் வேண்டுகோள் அறிவித்தல் விடுத்தமைக்கிணங்க பொதுமக்கள் வீதியை விட்டு விலகி வீதியோரமாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போலீசாருடன் இணைந்து கலகமடக்கும் போலீசார் விசேட அதிரடி படையினரும் வைத்தியசாலையில் குவிக்கப்பட்டுள்ளனர்.
சற்று முன் கிடைத்த செய்தி ஒன்று.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேறி சென்றுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சர் பதவியிலிருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை இடமாற்றும் முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வைத்தியசாலை முன்பாக நேற்றிரவு ஆரம்பித்த கண்டன ஆர்ப்பாட்டம் அதிகளவிலான மக்களின் பங்கேற்புடன் தொடர்ச்சியாக இன்றும் நடைபெற்ற நிலையில் போலீஸ் உயரதிகாரிகள் மற்றும் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளருடன் பேசிவிட்டு வைத்திய அத்தியட்சர் வெளியேறினார். போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடிய வைத்திய ராமநாதன் அர்ச்சுனா தானே தற்போதும் வைத்திய அத்தியட்சர் எனவும் நிலைமை தொடர்பில் பேசுவதற்காக கொழும்புக்கு செல்லவுள்ளேன் என தெரிவித்து வெளியேறியுள்ளார். இதனை அடுத்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக இடம்பெற்ற போராட்டம் நிறைவுக்கு வந்துள்ளது.
வந்து பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கிறேன். இங்கே இங்கே கதைப்பை கொண்டு கேட்டேன் நான். இல்லை இங்கே கதைக்க இல்லாத பிரசிடென்ட் சொல்லியிருக்காரு. ஓடி அவன் என் ஃப்ரெண்ட் வரணும், அவனை விடுங்க முன்னுக்கு. அப்போ என்னென்றால் இப்போ அங்கேருந்து கோல் வந்து எனக்கு மேலே இதுல இருந்து அங்கே பார்லிமெண்ட்ல இப்போ கதைப்படுது. இது இப்போ சொன்ன மாட்டா அங்கே பார்லிமெண்ட்டுக்கு வாங்க, பார்லிமெண்ட்டில் கதைப்போம்னு சொல்லி அங்கே கதைச்சு இந்த பிரச்சனையை தீர்ப்போம். மற்றது வேறு ரணில் டைம் இந்த இது போயிருக்குது. அதை கூட்டம் அதை கூட்டம்.
பார்லிமெண்ட்லையும் சொல்லியிருக்குது. சரிதானே? இப்போ அதால் இப்போ பிரச்சனை படாமல்
මේකට යාවද? ආවද හරිද?
நான்
ලක්ෂ කට්ටිය ඇවිල්ලා ඉන්නේ කපතා උන්ට.
ஆ ரைட்டு, நீ நவத்திரண்டு
ඔව් නෑ ඔව් ඔව්
ஏன் டாக்டர் எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி கதைக்க முடியாதா?
கரெக்ட்.
தனி
இல்லை, நான் பத்து நிமிஷம் விளையாண்டு ஃபுல்லாக எடுத்து காய்க்கிறேன். எனக்கு சட்டப்படி அடிச்சு தூக்கினாவளியே நான் ஓ
டாக்டர் என்னண்டா அதுல வந்து இல்ல நீங்க கார்ல இருந்து கதைக்கிற கொஞ்சம் வெளியே வந்து கதைக்கலாம். அதுல முன்னுக்கு வாருங்களா சார், கேட்டுக்கு வாருங்களா? இல்ல இல்ல
நான் போடு போடு போடு.
පොඩි ඩොක්ටර් ඩොක්ටර් පොඩි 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 ඩොක්ටර්.
பார்லிமெண்ட்ல இப்போ எங்களுக்கு பிரச்சனை அங்கே போய் கொண்டிருக்குது பார்லிமெண்ட்ல.
கொஞ்சம் இஞ்ச இஞ்சால
எங்கட பேஸ் ஹாஸ்பிட்டல் சம்மந்தமான பிரச்சனை.
ஓ ஓ
පොඩ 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 ඉන්න පොඩ ඉන්න.
பேஸ் ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான பிரச்சனை வந்து இப்போ இன்றைக்குமே எல்லாரும் காய்ச்சி கொண்டு வந்தாங்க.
ஓ
என்னோட பிரசிடென்ட்லேருந்து எல்லாருமே காய்ச்சிட்டு நாம.
ஆ
அப்போ இப்போ வந்தப்போ நாட்டில் வேறு வேறு ஸ்ட்ரைக்கெல்லாம் போய் கொண்டு இருக்குது.
ம்
அப்போ நாடு ஃபுல்லாக குழம்பிட்டான்னு சொன்னால் அது அது வந்து இப்போ ஒரு அரசியல் பிரச்சனையாக போயிருந்தானே.
ஓ
அதால் இப்போ என்ன சொல்லி என்னட்ட கேட்கணும்னு சொன்னால் நீங்கள் அங்கே வாங்கோ, அங்கே கதைச்சிட்டு இப்போ என்ன லீவ் போட சொல்லியிருக்கணும்.
ம்
லீவ் போடுறது புத்தகம் இருக்கல அங்கே. அப்போ எங்களோட ஏஎஸ்பி சார் தான் வந்து நின்றவர். சார் வந்து எனக்கு ஃபுல் ப்ராமிஸ் தந்தவர். அதாவது வந்து நான் லீகலாக அந்த புத்தகத்தில் சைன் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ பிடி சாரோட கதைச்சு நான் அந்த அந்த ரெக்கார்டு முதல் நான் தந்திருக்கிறேன். பிடி சார் என்னடா நீ வெளியே போ உன்னை தெல்லத்துவம் தான் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார் சமன் பாத்திரன சார். பட் எனக்கு எங்கள் எங்களோட சார் எஸ்பி எஸ்எஸ்பி சார் சொன்னவர் என்றால் இப்போ இது கொஞ்சம் கூட பிரச்சனை என்ற பாடியால் பார்லிமெண்ட் அங்கேருந்து கோல் வந்தது எனக்கு. பார்லிமெண்ட்டில் இந்த விஷயம் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நான் இப்போ வந்து சட்டப்படி இந்த செகண்ட் நான் தான் எம்எஸ். என்ன புத்தகத்தில் சைன் பண்ணல, இந்த இதை விட்டுட்டு போயில. இப்போ பிடி சமன் பாத்திரனை வந்து சார் சொல்லி கொண்டிருக்காருன்னு சொன்னால் தான் தான் எம்எஸ் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அது வந்து கோர்ட்ஸ் தான் தீர்மானிக்கணும் யார் எம்எஸ்ன்றது. இப்போ நானும் எந்த விருப்பத்தை சொல்லி கொண்டிருக்கேன், நீங்கள் ஒரு சொன்னால் நீங்கள் தான் எம்எஸ்ன்னு சொல்லி. அதால் இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்டை கதைக்கும் வரைக்கும் அப்போ நாங்கள் இப்போ நானும் நிற்க நீங்களும் கூட யாராவது ஒரு பிரச்சனை ஒன்று கூடி தச்சமயம் வந்து இதில் ஒரு ஆளுக்கு உயிரோடு வந்தால் என்ன அளவு இந்த ஒரு ஒருத்தரும் ஒரு இதுக்கும் ஒன்றுமே நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை சார், இப்போ
சரி, இந்த மூன்று நாள்
சரி, நாங்கள் இல்லை இல்லைங்க
இவ்வளவு இல்லை சார், இல்லை இல்லை நான் நான் என்ன நான்
பொறுங்க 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 நான் நான் சொல்கிறேன் மட்டும்
என்னண்டா
நான் சொல்கிறேன் சார்.
பொறுங்க பொறுங்க. அதான் என்ன என்னோட
இங்க பாரு
පුතා මේ මම මම තමයි නෙගෝෂියේට් කරේ පොඩි දෙමෙන කියන්න.
ஆ
ආ ඔතකොට මේ හොස්පිටල් එක ඇතුලේනේ. ඔතන මටත් හොඳ නෑ මේ ප්‍රශ්නයක් කරලා කය කෑ ගහන්න එපා. අපි පීස්ෆුලි හෙමින් කරමු. පැහැදිලිනේ? මම උදේ කිව්වනේ. මම කියලානේ ආවේ පැය දෙකෙන් වැඩේ කරනවා කියලා. රයිට්?
பண்ணி சார் தான் எல்லாத்தையும் சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
හරි නේද?
டாக்டரோட இன்னைக்கு காலையில இருந்து
ஓ හරි හරි
ඔව්.
பேசி அந்த எங்களுடைய சார் தான்.
சார் சார் சொல்கிற அஞ்சு பேரும் இப்படி செய்ததே மூன்று மூன்று நாள் செய்து சாவிட்டதே பிள்ளை. நானும் அதே பிள்ளையை விடக்கூடாது. මමත් ඒ වැරද්දක් කරන්න බෑනේ සර්.
බෑ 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 මේ හොස්පිටල් මේ ඩොක්ටර් නෑ
ඒ කියන්නේ ඒගොල්ලෝ කරපු වැරද්දක් මමත් කරන්න බෑ.
சார், இப்போ நீங்கள் தான் திரும்பி எம்எஸ்ஆ வருவீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம் எங்கட மக்களுக்கு?
எனக்கு அவை வாய் வாய் மூலம் உத்தரவாதம் சொல்லியிருக்கணும். இதை பார்லிமெண்ட்ல கதைச்சு பிரசிடண்டோடையும் கதைச்சு சட்டப்படி நான் சுப்ரீம் கோர்ட்ஸ்லையும் போனாலும் நான் தான் எம்எஸ்.
රයිට් මේකේ ඩොක්ටර් ඩොක්ටර් මේ කියන්න මේක තීන්දුව තීරණ ගන්න පුළුවන් වෙන්නේ මේ මිස්ටර් මේ මේගොල්ලන්ට කාටවත් ගන්න බෑ.
இப்போ
ගන්න වෙන්නේ පාර්ලිමේන්තු එකෙන් හරි අමාත්‍ය ඇමතිතුමාට හරි තමයි මේ තීන්දුව තීරණ ගන්න. හරි ඩොක්ටර්?
சார் சார் சொல்கிறாருண்டா, இப்போ பிடி சார் வந்து ஒரு நிமிஷத்தில் நீங்கள் எம்எஸ்எல்னு போகல, அது சட்டம் இல்லை தானே. அது பார்லிமெண்ட்லேயோ ஜனாதிபதியோ அல்லது வந்து நீதிமன்றத்திலேயோ தான் இதை கழிச்சு யார் எம்எஸ் யார் எங்கே போகிறது யார் பண்ணுறது டிசைட் பண்ணலாம். இப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். சட்டப்படி நான் சாருக்கு முன்னாலேயும் மற்ற இதுவும் தந்திருக்கிறேன். நான் எம்எஸ்ஆர் லீவு போட்டுட்டு அங்கே போய் கதைச்சு போட்டு வரேன்.
ஓகே சரி, எல்லாம் சரி. நாங்கள் அதை எங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒன்று தான் இந்த இன்றைக்கு இந்த போரா இல்லை, நாங்கள் அதை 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 இப்போ கேட்கல.
நான் செத்தாலும் இந்த இதில் வச்சு தான் இருப்பேன் சார், பயப்படாத.
இப்போ நாங்கள் கேட்குறது இன்றைக்கு இந்த மக்கள் உங்களுக்காக தான் போராட்டம் செய்து கொண்டிருக்கீங்க, நீங்கள் பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க.
இவ்வளோ நேரம் ஸ்டாண்ட் பையிலே நிற்கணும் உங்களுக்காக.
நாங்கள் இப்போ சொல்கிறேன் என்னென்னா, எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த மக்களுக்கு நீங்கள் இந்த போராடிய மக்களுக்கு ஒரு ஒரு நன்றியையும் நான் திரும்பி வருவேன் என்ற ஒரு உங்களோட வாயால் ஒரு கூறிட்டு இந்த போராட்டத்தை நீங்கள் நிறைவு செய்யுங்க, என்னில நம்பிக்கை வச்சு இந்த போராட்டத்தை நிறைவு செய்யுங்க, நான் திரும்பி உங்கள்கிட்ட வருவேன், எந்த பிரச்சனையும் இல்லை என்றதை நீங்கள் உங்களோட வாயால் சொன்னால் அவையல் ஓகே.
ஓ நான் நான் சொல்றேன், அதான் சொல்றேன். சரி, எனக்கு எனக்கு இது வரைக்கும் உங்கள்கிட்ட ஒருத்தர் முகமும் தெரியாது. ඔක්කොම නවතන කට්ටිය එනවලු. சரிதானே? எந்த சனத்துக்கு
அந்த உறுதியை
හරි පැහැදිලිද?
அந்த உறுதியை நீங்க பப்ளிக் கொடுக்கணும்.
අනිත් අනේ අනේ
என்னன்னு சொல்லி சொன்னா நேற்று எட்டு மணில இருந்து
பப்ளிக்கு நான்
one more doctor, one more point.
உங்களுக்காக ஸ்டாண்ட் பையா நின்றது அந்த பப்ளிக்.
பப்ளிக் வந்து எனக்கு செய்த உதவியை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன்.
சரியா?
Doctor
சட்டப்படி என்ன திருப்பி வர வர பண்றதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க.
அதான் அது அது
doctor one more point.
விளங்குச்சா உங்களுக்கு?
நீ உங்களோட டிமாண்ட் என்னவோ அது எங்களுக்கு வையுங்க, பொதுமக்களுக்கு வையுங்க. நாங்கள் எங்களால இயன்ற அளவு நாங்கள் அதை தீர்ப்போம்.
பொதுமக்கள்கிட்ட நான் கேட்கறது பொதுமக்கள் கேட்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லாம இப்ப கலைஞ்சு போக சொல்லி
Doctor, one more point.
அது
පොඩි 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 ඩොක්ටර්, one more point.
මෙහෙම කරමු ඩොක්ටර්ට.
சரியா? நீங்க வெளிக்கிறன்றதுல விருப்பம் இல்லை தானே சனமில்லாதுக்கு.
உடன்பாடு
ஒரு சனத்துக்கு விருப்பம் இல்லை.
நீங்க இப்ப செய்ய வேண்டியது இவ ஒரு தரம் நாங்க வரையில, நீங்கள் உள்ள வெளியில போக வேண்டாம். சரிதானே? கேட்டுக்குள்ள ரெண்டு சனத்துக்கு நான் அந்த கேண்டி ஸ்பீக்கர் எல்லாம் உங்களோட நிலவரத்தை சனத்துக்கு சொல்லணும். இதை சேருக்கு வடிவா சொல்லுங்க.
මට මට මිනිසුන්ට කියන්න කියනවා යන්න කියලා.
நான் ஒரு ஜனம் தர வேண்டாம். கே இல்லாட்டி
හරි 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 පොඩි පොඩි. රයිට්. ඒක ඩොක්ටර් ළඟට ඇවිල්ලා ඩොක්ටර්ට බොහොම ළඟ වෙලා සහෝදරයා වගේ කතා කරලා තාත්තා වගේ කතා කරලා වැඩේ කරා.
තාත්තා වගේ කතා කරා, ඒක මං ඇත්ත කියලා.
ஆமா ஆமா
එතකොට රයිට්. නමුත් ඕගොල්ලෝ ඕගොල්ලෝ මම කියන එක ආයෙ නැතුව පාර වාසන ආයි මහ ජනතාවට.
ரெஸ்பாண்ட் ඔක්කොම දුන්නානේ
හැබැයි මම මම උසාවියට ගියා නම් ඕගොල්ලෝ මේ අවුරුද්දම උසාවියට හැම මාසෙම උසාවිය යන්න වෙනවා.
ජනවනේ
ඒක මම
අන්නවා
One one more thing. One more doctor කියන්න මේ කට්ටියට මට තේරෙන්නේ නැහැ වගේ ප්‍රශ්න වලට.
ඔව් අන්න ඒක තමයි සර්.
ඩොක්ටර් පොඩ්ඩක් කියන්න ඩොක්ටර්.
ඒක சாதாரணமான போலீஸ்ன்றது கடமையை தான் செய்கிறது, சரிதானே? போலீஸ் வந்து வேற யார்ட்ட உந்துதலால தான் சொல்லி பணத்துக்கு கூட செய்யறேன்னு சொல்லி போலீஸ்காரன் மனுஷர் தானே மச்சான். என் அப்பாவும் ஒரு போலீஸ் தான். මං කියන කාරණේ සර්. හරි. මගේ තාත්තත් පොලිසියේ. ඒ නිසා අන්න ඒක තමයි.
මගේ තාත්තත් පොලිසියේ.
මං කියන්නේ මේගොල්ලෝ ඕගොල්ලෝට ගහලා අන්තිමට ඕගොල්ලෝ මේගොල්ලෝ
අවලෝ
අපි තරයි.
තමයි මේ කුසාව යන්නේ, වෙන කවුරුත් යන්නේ නැහැ. ඒ නිසා පොලිස්ට සපෝට් එකක් දෙන්න, පොලිසිය வந்து நல்ல சப்போர்ட் ஒன்று கொடுங்கோ. நான் போறது வந்து பார்லிமெண்ட்ல இந்த விஷயத்தை கதைச்சு வந்து கொண்டு திருப்பி வாரது. எனக்கு இந்த நான் ஒன்று சொல்றேன் கடைசியா, இந்த ஹாஸ்பிட்டல் இல்லையண்டா நான் விட்டுட்டு வெளிநாடு போனேன் உண்டு, சரிதானே?
அது சொல்லுங்க. அது அது வாழ்த்து
ஸ்ரீலங்காவில் ஸ்ரீலங்காவில் வேலை அட்மினா வேலை செய்ய மாட்டேன்,
எங்களுக்கு வேணும்.
இது இருந்தால்
சரிதான்? டாக்டரா வேலை செய்ய மாட்டேன்டாப்பா.
இல்ல சார், நீங்க வெளியே போனாலுமே இதுல இருந்து நீங்க கண்டுபிடிச்ச தப்புகளை
இங்க வராட்டி
ඕකේ.
நீங்க அடுத்து நாங்க வந்து கேட்கறதுக்கு நீங்க இது பண்ணணும்.
පුතා පුතා ඔයගොල්ලෝ යන්න. අපි එළියට එක්කන් යනවා.
இருங்கோ.
ரைட்.
இப்ப ஒரு தரம் இதுல வர மாட்டோம், சரிதானே?
நாயரன் எல்லாம் முடிஞ்சு
இதுல உள்ள ஒரு தரம் வர வேண்டாம். டாக்டரை மட்டும் நான் மட்டும் கூட்டிக் கொண்டு ஒரு போலீஸ் சேரும் வரட்டும்.
இங்க ஆனா அப்படி இல்லாம
මේ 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 මේ
எனக்கு ஒரு நிமிஷம் கதைக்கத்தாங்க, தாங்க ஒரு நிமிஷம் கதைக்கத்தாங்க. அடே நீங்க உண்மையாவே பாசம் ஒரு நிமிஷம் சத்தம் போடாதீங்க. அப்போ என்ன உண்மையாவே பாசம்ண்டா ஒரு நிமிஷம் எனக்கு கதைக்க விடுங்க. அடே நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாண தமிழன், சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகரத்துக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்கள், சரிதானே? நான் அது என்ற உயிர் போனாலும் மறக்க மாட்டேன். எனக்கு இப்ப அங்க பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லியிருக்கணும், இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும், சரிதானே? அப்ப இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கணும், அங்க கதைச்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரம்னு சொல்லியிருக்கணும். அப்போ சரிதானே? இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலைன்னு சொன்னா என்னால இதை வின் பண்ண இயலாது, சரிதானே? சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்த நான் ஒருத்தரை கூட சாவிடையில. ஆனா இருபத்தஞ்சு டாக்டர்ஸும் பீடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்க நின்றவே செத்தா என்ன பிரச்சனை கூடுமாண்டு நான் ஜோதினா எந்த கையால ஒருத்தரும் சாக சாகக்கூடாதுன்னு மூன்று நாள் நான் சாப்பிடவதான் பார்த்தேன். நான் உண்மையாவே இல்ல உங்களுக்கு அன்பு இருந்தேன்டா எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எங்கட போலீஸ் எஸ்எஸ்பி சார் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதைச்சவர். அப்போ நாங்களும் தொழில் செய்யறோம், பப்ளிக்கும் பாவம். இது உண்மையாவே பேர்ந்த ஒரு பிரச்சனை ஆயினாடா ஒன்றில் உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும் அல்லது அவைக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ்ன்றது எங்கள ஒரு ஆக்கள் தானே, சரிதானே? சாதாரண மனுஷர் தானே, நான் யூனிஃபார்ம் போட்டு நிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றத கேளுங்கோ. போலீஸ் சொல்றது என்னன்னு சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு பார்லிமெண்ட்ல போய் கதைச்சு கதைச்சிட்டு வாங்க டாக்டர்னு சொல்லி அங்க பா அங்கேயும் என்ன என்னோட எல்லாருமே கதைச்சு நான் பெரியாக்கள் நான் பேர் சொல்லல, அங்க வாங்கோ இப்ப பார்லிமெண்ட்ல கதைப்பட்டு கொண்டு இந்த விஷயம் அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம். ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றையோடு சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன், சரிதானே? அது வேற. நான் போகும் போய் பார்லிமெண்ட் இப்போ அப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். விளங்குதா உங்களுக்கு? நீங்க நிக்கிறீங்க தானேடா, நீங்க நிக்கிறீங்க தானே, என்ன கொஞ்சம் விட மாட்டீங்களா பவுனி அக்காங்காரு? அடே நான் இந்த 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 வரைக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல, என்னட்ட வந்து வேட்டவ போலீஸ் பாதுகாப்பு ரெண்டு தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸ்காருக்கு என்ன ரெண்டு பேரும் பாதுகாப்பு போடுங்க. ஏன்னா நான் போய் நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறது சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. முப்பது வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்கள் ஒரு நாள் அழிஞ்சு போகல, நாங்க திருப்பி எழுவோம். எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு ஐம்பதினாயிரம் மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளா வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்கோ, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்க. நான் போலீஸ்கிட்ட கேட்கல, போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா கொண்டு விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியல் வேற சொல்ல கேட்கல. நான் டாக்டராவே சாகணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன இருபத்தஞ்சு வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான், சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இது உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் கஞ்சா செத்தா பொடியை கொண்டு வந்து சாவச்சில் நடுவுல வச்சு நிக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது, சரிதானே? நீங்களா வேணா பாதுகாப்பு தந்து போக விடுங்க. என்னோட உண்மையாவே அப்போ ஒரு பிரச்சனையும் இல்ல. எனக்காண்டியடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க. அவ எங்கட உண்மையாவே என்னடா ஆறு ஒரு உந்து அடே உந்துல வந்து பாருன்னு இந்த மூணு நாள்ல நான் போயிருப்பேன்டா, இப்பவே போயிருப்பேன். முடிஞ்சே செய்வேன்னு சொன்னாட்டா. வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்து பார், நான் கொடுத்த பேட்டி எடுத்து பார். யாழ்ப்பாண தமிழன்டா, அதால நான் சொன்னேன். அவ்வளவு இது உனக்கு.
சுற்றுலா பயணிகளின் வருகையால் நாட்டிற்கு பல பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கிடைத்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள வாராந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகையின் மூலம் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் சுற்றுலா வருமானம் எண்ணூற்று எழுபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியிருந்தது. இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களை கடந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களுடன் ஒப்பிடுகையில் எழுபத்தி ஏழு தசம் ஒன்பது சதவீத அதிகரிப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதத்தில் சுற்றுலா வருவாயாக நூற்றி ஐம்பத்தி ஒன்று தசம் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஈட்டப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதே நேரம் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் அறுபத்தி ஒன்று தசம் ஏழு சதவீதம் அதிகரிப்புடன் இந்த வருடத்தின் முதல் பாதியில் சுற்றுலா பயணிகள் வருகை ஒன்று தசம் பூஜ்ஜியம் ஒரு மில்லியனாக பதிவாகியுள்ளது.
சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர ஏனைய கைதிகளுடன் வழமை போன்று செயற்படுவதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அவருக்கு சிறப்பு சலுகைகள் எதுவும் வழங்கப்படவில்லை. எனினும் இதுவரை பணி செய்யும் பிரிவுக்கு அனுப்புவதற்கு அவர் பரிந்துரைக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். தெமட்டகொட பிரதேசத்தில் கடையொன்றில் பணிபுரிந்த இளைஞர் ஒருவரை கடத்தி சென்ற குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கிருணிகாவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இதேவேளை சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுவிக்குமாறு விடுத்த கோரிக்கை தொடர்பில் ஆட்சேபனைகள் சமர்ப்பிக்க உள்ளதாக சட்டமா அதிபர் தெரிவித்துள்ளார்.
நாட்டை பற்றி சிந்தித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் ரோகித அபேகுணவர்தனவின் அரசியல் வாழ்க்கையின் இருபத்தி ஏழாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு களுத்துறையில் இடம்பெற்ற வைபவத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதில் நாங்கள் அரசாங்கத்தின் அங்கமாக செயற்படுகிறோம். நாங்கள் உங்களுக்கு எந்த பயத்திலும் அச்சத்திலும் உதவவில்லை, கடனும் இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நேரத்தில் இந்த நாட்டை காப்பாற்றும் திறன் உங்களிடம் உள்ளது என்று எங்கள் கட்சியில் உள்ள அனைவரும் முடிவு செய்தனர். இதன் காரணமாக இன்று வரை அந்த ஆதரவை நாங்கள் உண்மையாக வழங்கி வருகின்றோம். தொடர்ந்தும் ஆதரவளிப்போம். நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் நீங்கள் சேவை செய்யும் வரை, நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கும் வரை உங்களுக்கு எல்லா ஆதரவும் வழங்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைய வேலை நிறுத்த போராட்டத்தில் ஆசிரியர்கள் ஈடுபடவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. ஆனால் நாடு முழுவதிலும் உள்ள பாடசாலைகளில் நாளைய தினம் ஆசிரியர் பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளதாக சங்கம் தெரிவித்துள்ளது.
இதன்படி நாளை சுகையின விடுமுறை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்று மற்றும் நாளை பாடசாலைகள் வழமை போல் நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இன்று நாடு முழுவதும் இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் ஊதிய உயர்வு கோரி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன.
காக்கை வன்னியன் முதல் கருணா வரை ஈழத் தமிழரின் கரைபடிந்த நீண்ட நெடுந்தூர வரலாற்று பக்கங்களில் ரா சம்பந்தனுக்கும் பெரும் பக்கங்கள் இருப்பதை தமிழினம் ஒன்றும் மறந்துவிடாது என சுட்டிக்காட்டியிருக்கும் தமிழ் தேசிய அவதானிப்பு மையம் சம்பந்தனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தக்கூட தமிழினம் திரட்சி உறாதது சம்பந்தனின் துரோகங்களுக்கு கிடைத்த வெகுமதி என்றும் குறிப்பிட்டுள்ளது.
குறித்த விடயமானது சமகால நிலவரங்களை மையமாக வைத்து தமிழ் தேசிய அவதானிப்பு மையம் வெளியிடும் வாராந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய இனத்தின் வீர வரலாறு எவ்வளவு நீண்ட நெடிய பக்கங்களை கொண்டதாகவும் எழுச்சி மிக்கதாக இருக்கிறதோ அதேபோல் தமிழின துரோகிகளுக்கு தமிழின வரலாற்றில் கரைபடிந்த சில பக்கங்கள் உள்ளது. ஈழத் தமிழின துரோக வரலாற்றை காக்கி வன்னியன் முதல் கருணா அம்மான் வரை என நவீன படைப்பிலக்கியவாதிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். அவ்வகையில் அந்த கரைபடிந்த துரோக வரலாற்றில் ரா சம்பந்தனுக்கும் அதிக பக்கங்கள் இருப்பதை ஈழத்தமிழினம் என்றும் மறந்துவிடக்கூடாது. கடந்த வாரமன்று கொழும்பில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்த ரா சம்பந்தன் மரணமடைந்தார். சம்பந்தன் மரணமடையும் போது அவருக்கு வயது தொன்னூற்றோரு வயது. அத்தோடு பல மாதங்களாக சம்பந்தன் நோய்வாய்ப்பட்டிருந்த போது சம்பந்தன் பாராளுமன்ற அமர்வுகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருந்த போதும் அவர் தனது பதவியை யாருக்கும் விட்டுக் கொடுக்க தயாரற்றவராக இருந்தார் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தான் இறக்கும் போது ஸ்ரீலங்கா ஜனநாயக குடியரசின் பாராளுமன்ற உறுப்பினராகவே இறக்க வேண்டும் என்பதில் சம்பந்தன் மிக தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு எதிராக இன்றிலிருந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது என நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமான் விசேட அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளதாக அமைச்சின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக அமைச்சின் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவிக்கையில், இந்த ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பொறுத்தவரைக்கும் கட்டாயம் பெற்றுக் கொடுப்போம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உள்ளது. ஆனால் இதில் இருக்கும் ஒரு விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு இளைஞர்களை பொறுத்தவரை அவர்கள் பெருந்தோட்ட சமூகத்தினரை பற்றி அறியாத நபர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் நினைக்கிறார்கள் இன்றைக்கு இந்த ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளமானது மக்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வராது என்று. ஆனால் நிறைய பேருக்கு புரியாத விடயம், கொரோனாவுக்கு முன்னால் வறுமையின் விழுக்காடானது பெருந்தோட்ட சமூகத்தின் மத்தியில் இருபத்தி மூன்று வீதமாக இருந்தது. இன்றைக்கு அது ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு குழந்தைகளை படிக்க வைக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் இருக்கிறார்கள் இந்த தோட்ட தொழிலை நம்பி. இது ஒரு லட்சம் மக்களை நம்பி கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர் இருக்கிறார்கள். இன்றைக்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இதனை பலமாக எதிர்த்து ஒரு தவறான திரையை முன்னால் கொண்டு வந்து இருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் கட்டாயம் பாடம் கற்பித்துக் கொடுப்போம். நான் மக்களுக்கு அவர்களின் நம்பிக்கையை தளரவிட வேண்டாம் என்று ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். என்னை பொறுத்தவரை நாங்கள் சொன்னதை கட்டாயம் செய்வோம். இன்றைக்கு அரசாங்கம் இருக்கட்டும், தொழிற்சங்கங்களாக இருக்கட்டும், அனைவருமே முழு முயற்சியுடன் இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். மக்களும் இதற்கு ஆதரவு அளிக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆதரவாளர்களுடன் கட்சியின் தலைவரும் கடற்றொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா சந்திப்பொன்றை மேற்கொண்டிருந்தார்.
குறித்த சந்திப்பானது நேற்று வவுனியா பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள், அபிவிருத்தி நடவடிக்கைகள், தேர்தலை எதிர்கொள்வது என பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆதரவாளர்களின் கேள்விகளுக்கு அமைச்சர் பதிலளித்தார். பாராளுமன்ற உறுப்பினரும் வவுனியா அபிவிருத்தி குழு தலைவரும் ஆகிய திலீபன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
குற்றப்புலனாய்வு பிரிவினர் என்னை துன்புறுத்துகின்றனர் என பிரபல மாடல் அழகி பியூமி ஹன்சமாலி குற்றம் சுமத்தியுள்ளார்.
அத்தோடு தனது உள ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கும் வகையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் செயற்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். தனது முகநூலில் பியூமி பதிவொன்றை இட்டதன் மூலம் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதுடன் போதைப்பொருள் குற்றச்செயல் சம்பவம் ஒன்றில் தொடர்புபடுத்த வேண்டுமென்றே திட்டமிட்டு முயற்சிக்கப்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மோட்டார் வாகனத்தை விற்பனை செய்து ஓராண்டு காலம் கடந்துள்ளதாகவும் இந்த வாகனத்தை வைத்திருந்த நபர் மீது போதைப்பொருள் குற்றச்சாட்டு சுமத்தி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நபரின் மனைவி தனது பழைய நண்பி எனவும் இதனால் தவணை அடிப்படையில் வாகனத்துக்கு பணம் பெற்றுக்கொள்ள இணங்கியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வழங்கியதாகவும் இன்னமும் ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வழங்கப்பட வேண்டியுள்ளதாகவும் கொடுக்க வேண்டிய தொகை நிலுவையில் இருப்பதாகவும் இதனால் வாகனம் இன்னமும் தமது பேரிலேயே இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். வாகனம் ஒன்றை விற்பனை செய்யும் போது அவர்களின் ஜாதகத்தை பார்த்து விற்பனை செய்ய நேரிட்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளதுடன் கோட்டபய ராஜபக்ச பயன்படுத்திய வாகனத்தை கொள்வனவு செய்ததன் காரணமாகத்தான் இன்னமும் பிரச்சினைகளை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாகவும் நூற்றுக்கு நூறு வீதம் தாம் நிரபராதி எனவும் போதைப் பொருட்களை விற்பனை செய்யவில்லை எனவும் பியூமி ஹன்சமாலி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.